நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் Sabarish Nanda டைரக்ஷனில் Vasanth Ravi நடிச்சிருக்கிற இந்திரா தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, போலீஸ் இன்ஸ்பெக்டரான கதை நாயகன் Vasanth Ravi ஒரு ஆல்கஹாலிக். அந்த குடிப்பழக்கத்தாலேயே அவரோட பார்வை பறிப்போகுது. அவர் இப்போ விஷுவலி இம்பேர்டாக இருக்கிறதால போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதே காரணமாக சொல்லி அவரை வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்க சொல்லி நிர்பந்திக்கவும் செய்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் அவரை கூட இருந்து கவனிச்சுக்கிறது அவரோட மனைவி தான். ஸோ இப்போ ஒரு ஐ டோனருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு Vasanth Ravi. இதே நேரத்தில் சென்னை சிட்டியில் அடுத்தடுத்து 4 கொடூரமான கொலைகள் நடக்குது. இந்த எல்லா கொலைகளுமே ஒரே பேட்டர்னில் இருக்கு. ஸோ இந்த எல்லா கொலைகளையும் பண்ணது ஒரே ஆள் தான். அவன் மென்டலி அன்ஸ்டேபிளான ஒரு சீரியல் கில்லராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இறந்த எல்லாருமே வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சு திணறி தான் இறந்து போயிருக்காங்க. இறந்து போன பின்னால, அவங்க உயிர் போன பின்னால அவங்களோட கை வெட்டப்பட்டிருக்கு. இந்த 4 கொலைகளில் ஒரு கொலைக்கு கண் பார்வை தெரியாத ஹீரோவே ஒரு முக்கியமான ஐவிட்னஸாக இருக்காரு. ஸோ அந்த கொலையாளி யாரு அப்படிங்கிறத தேடி ஹீரோ போறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இந்த கொலைகளுக்கெல்லாம் என்ன பின்னணி, என்ன காரணம் அப்படிங்கிறத சுற்றி நகருது இந்த இந்திரா படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ், இன்டர்வலுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு 15-20 நிமிட காட்சிகள் சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அடுத்தடுத்து சில கொலைகள் நடக்குது. இன்னொரு புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குது. ஆனால் அது எதுவுமே கொஞ்சம் கூட பரபரப்பாக இல்லை. ஆனால் இன்டர்வலுக்கு முன்னால் ஒரு 20 மினிட்ஸில் ஹீரோவும் அந்த சைக்கோ கொலைகாரனும் முத முதல்ல சந்திக்கிற மூமெண்ட், அதுக்கடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் வரக்கூடிய ஒரு ட்விஸ்ட்டுன்னு இது மட்டும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடுத்த பாசிட்டிவ், இந்த படத்தை டெக்னிக்கலி ஸ்ட்ராங்கான ஒரு ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே மேக்கிங் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பிரபுராகவ் அவர்களுடைய சினிமாட்டோகிராஃபி நம்மளோட கவனத்தை ஈர்க்கும்படி இருந்தது. குறிப்பாக சில இன்டோர் காட்சிகளையும் நைட் எஃபெக்ட் காட்சிகளையும் கலர் டோன், ஃப்ரேமிங், லைட்டிங் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க. அஜ்மல் தஹசீன் அவர்களுடைய பாடல்கள் ஓரளவுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலுமே கூட, டீசெண்டாக இருந்தாலுமே கூட, எங்கேயோ இதுக்கு முன்னாலே கேட்ட மாதிரி ஒரு தேஜாவு ஃபீல் கொடுக்குற மாதிரி இருந்தது. பின்னணி இசை சில காட்சிகளில் நல்லா இருந்தது. ஒரு சில காட்சிகளில் ரொம்ப ஓவர்லாப்பிங்காகவும் தேவைக்கு அதிகமாக லவுடாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ், ஒரு நல்ல த்ரில்லர் படம்னா அது வந்து ஆடியன்ஸை எந்த அளவுக்கு யோசிக்க வைக்குது, அவங்க மூளைக்கு எந்த அளவுக்கு வேலை கொடுக்குது, அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக இருக்குது, அந்த படமே வந்து எந்த மாதிரி ஒரு நம்பகத்தன்மையோடு இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க எக்கச்சக்கமான கிளிஷேஸோடு இருக்குது. படத்தோட ரைட்டிங்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக அவங்க சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்பார்ட்மெண்ட், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு கொலை ஒன்று நடக்குது. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போலீஸ் வந்து கொலை நடந்த பிறகு விசாரிக்கும் போது சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கலான்னு கேட்டால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து சிசிடிவியே இல்லையா.
ஏன்னா வந்து அங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் பார்க்கிங்கில் மட்டும் தான் சிசிடிவி கேமரா இருக்குதான். ஏன்னா அங்கே இருக்கிற டெனன்ட்ஸ்லாம் வந்து எங்களுக்கு ப்ரைவசி வேணும்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவே வேணாம்னு சொல்லிட்டாங்களாம். சரி ஓகே, அது வரைக்கும் சிசிடிவி கேமரா இல்லை அப்படிங்கிறத கூட ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு கொலை நடந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு எலீட்டான அவ்வளோ பெரிய ஒரு கம்யூனிட்டியில் வந்து அதுக்கப்புறம் கூட யாரும் சிசிடிவி கேமரா வைக்கல. ஏன்னா அந்த கொலை நடந்த பின்னாலேயும் கூட கொலைகாரன் அவன் நினச்ச நேரத்துக்குலாம் இஷ்டத்துக்கு அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே வந்து வந்து போயிட்டு இருக்கான். அப்பவும் சிசிடிவி கேமரா இல்லவே இல்லை. அண்ட் இந்த படத்தோட மோஸ்ட் போரிங்கான சீன்ஸ் எதுன்னா போலீஸ் விசாரணை காட்சிகள் தான். ஏன்னா இந்த படத்தில் வரக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு மக்குத்தனமான மூளையே இல்லாத அதிகாரிகளாக தான் இருக்காங்க. ஹீரோட ஃப்ரெண்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். அவர் வந்து ஒரு விட்னஸை விசாரிக்க போகும்போது, நீ அந்த சீரியல் கில்லரை பார்த்துருக்கலாமா, அவனை வந்து ஸ்கெட்ச் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அந்த சீரியல் கில்லர் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, அவன் குண்டா இருந்தான், கண்ணாடி போட்டிருந்தான் அப்படிங்கிற மாதிரி சில ஐடென்டிஃபிகேஷன்லாம் சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே வந்து அந்த சீரியல் கில்லர் அந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் முன்னாலே நிற்கிறான். ஆனால் அந்த ஆளுக்கு அடையாளமே தெரில. அந்த ஆள் பாட்டுக்கு விளையாண்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அந்த ஆளோட சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கார், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கார். அவர் அதுக்கு மேலே, அதாவது 2 கொலை வந்து ஒரே பேட்டர்னில் நடந்திருக்கு, ஒரே மாதிரி கழுத்து நெரிக்கப்பட்டு 2 பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க, கை அறுபட்டிருக்கு. ஸோ இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட அவர் கேட்குறாரு, டாக்டர் இந்த 2 கொலையும் எக்ஸாக்டாக ஒரே மாதிரி நடந்திருக்கு, இது ரெண்டையும் ஒரே ஆள் தான் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த டாக்டரும் ஆமாம்மா ரெண்டையும் பண்ணது ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அந்த 2 ரிப்போர்ட்டையும் பார்த்தா 2 கொலையும் நடந்திருக்க விதத்தை பார்த்தா அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கே அது தெரியலையா? அதுக்கப்புறம் கூட கேட்குறாரு, டாக்டர் இது 2 கொலையும் ஒரே மாதிரி இருக்கிற பார்த்தா இவன் ஒரு சீரியல் கில்லராக இருப்பானோ அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் வந்து ஆமா ஆமான்னு எது சீரியல் கில்லரா அப்படின்னு அவர் ஷாக் ஆகுறாரு. என்னமோ சீரியல் கில்லர்னா இதுக்கு முன்னால் ஒரு கேள்வியே பட்டிருக்காத மாதிரி அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாருன்னா, சரி நீங்கள் சீரியல் கில்லர்னு சொல்கிறீங்களே, அப்போ இதே மாதிரி இன்னொரு கொலை நடக்குமா டாக்டர் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு புரியவே இல்லை, இவர் போலீஸ் ஆஃபீஸரா இல்லை என்ன அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு ரொம்ப டம்மியான மக்கான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான் இந்த படம் முழுக்க வர்றாங்க. அதுதான் இந்த படத்தோட ரொம்பவே போர் அடிக்கக்கூடிய இரிட்டேட்டிங்கான சீன்ஸாக இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிச்சு அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய கதை ஓரளவுக்கு ஓகேவா போயிட்டு இருக்கும்போதே சட்டுன்னு ரொம்ப யூஸ்வலாக கிளிஷேடாக அந்த ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்ச பின்னாலேயும் கதை பாட்டுக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருந்தது. படம் முடிகிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால் உனக்கு என்ன கொல்லணும்னா கொன்னுக்கோ, அதுதான் உனக்கு சந்தோஷம்னா இப்போவே என்ன கொல்லுங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் சொல்லும்போது சரி ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நினச்சா சட்டுன்னு அதுக்கடுத்த சீன்லேயே ரொம்ப ரொம்ப அப்ரப்டாக இந்த கதையை முடிச்சுட்டு படத்தை முடிச்சிட்டாங்க. இந்த படத்தோட கதையே ஹீரோவோட ஒய்ஃபை சுற்றி தான் நகருது. அப்படி இருக்கும்போது ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பையும் ஹீரோயின் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதையும் எந்த அளவுக்கு டீட்டெயிலாக காட்டியிருக்கணும், நம்ம மனசில் பதிகிற மாதிரி காட்டியிருக்கணும் இல்லையா? ஆனால் இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயினுக்குமான அந்த லவ் ஆகட்டும், அவங்க 2 பேர் இருக்கக்கூடிய எமோஷன் ஆகட்டும், எதுவுமே கொஞ்சம் கூட ப்ராப்பராக எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஜென்ரிக்கான காட்சிகளாக தான் இருந்தது. அதனால் எதுவுமே நமக்கு கனெக்ட் ஆகவே இல்லை. அண்ட் இது எல்லாத்தையும் விட இந்த படத்தோட இன்னொரு பெரிய மைனஸ் இந்த படத்தோட லீட் பெர்ஃபார்மன்சஸ் தான். ஹீரோ Vasanth Ravi அவர் எப்பவும் போல இதுக்கு முன்னால் அவர் நடித்த படங்கள், அதாவது தரமணி தவிர மற்ற எல்லா படங்களும் எப்படி நடிச்சிருப்பாரோ அந்த மாதிரி தான் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய காட்சிகள்ல ரொம்ப அண்டர்வெல்மிங்காகவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஹீரோயினை முதன் முதல்ல சந்திக்கிற சீனில் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அதை எப்படி சொல்றாருன்னா, நான் வந்து திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் அதை சொல்கிற அந்த ஸ்டைலே வந்து ரொம்ப ஒரு மாதிரி வியர்டாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி தான் ரோபோ மாதிரி பேசுகிறாரு. அந்த மாதிரி தான் பல காட்சிகளில் பேசுகிறாரு. அண்ட் நிறைய எமோஷனல் காட்சிகள்லையும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சுமாராக கூட இல்லை. உதாரணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சீனு, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து போலீஸ்க்கு முன்னால் அழுகிற ஒரு சீன் இருக்குது. அண்ட் செகண்ட் ஹாஃபில் நீ யாரா உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்குற ஒரு சீன் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒரு பெரிய மைனஸாக இருந்தது. அண்ட் ஹீரோயின் Mehreen Pirzada அவங்க ஒரு சூப்பர்வான பெர்ஃபார்மர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு வழக்கமான தமிழ் சினிமாலும் சரி தெலுங்கு சினிமாலும் சரி ஒரு வழக்கமான அரலூசு ஹீரோயின் கேரக்டர் தான் பண்ணக்கூடிய ரோலில் மோஸ்ட்லி வருவாங்க. ஸோ அவங்கள இந்த மாதிரி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் எப்படி காஸ்ட் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ அதுவும் ஒரு மிஸ்காஸ்டிங்காக தான் இருந்தது. பயங்கரமாக பேக் ஃபயர் ஆயிருக்கு. அண்ட் இந்த படத்தில் இன்னொரு மிஸ்காஸ்ட் யாருன்னா தெலுங்கு நடிகர் சுனில் தான். இந்த படத்தில் அவர் பயங்கர கொடூரமான ஒரு சீரியல் கில்லர் ரோலில் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த ரோல் அவர் எப்படி நடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கமாக எப்பயும் பண்ணுவார் இல்லையா, சிரிச்சுக்கிட்டே வில்லத்தனம் பண்ணக்கூடிய ஒரு காமெடி பண்ணிக்கிட்டே வில்லத்தனம் பண்ணுற மாதிரி ரோல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவர் நடிச்சிருக்காரு. மொத்தத்தில் இந்த இந்திரா திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமான த்ரில்லர் டெம்ப்ளேட்டுக்குள்ளே மாட்டிட்டு இருக்கிற சுவாரஸ்யமே இல்லாத ஒரு பிலோ ஆவரேஜ் படம் தான் இது. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த இந்திரா திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி. இது ஒரு படம் இல்லைங்க, இது ஒரு 2 மணி நேர கான்சன்ட்ரேஷன் கேம்ப் அப்படின்னு தான் சொல்லணும். வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்போ இந்த படத்தில் உங்களுக்கு எங்கேயுமே சிரிப்பு வரலன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் சொல்லிட முடியாது. இந்த படத்துக்கு போனீங்கன்னா நீங்களும் ஒரு சில காட்சிகளை சிரிப்பீங்க. இதெல்லாம் ஒரு படம்னு சொல்லிட்டு இதை பார்க்கறதுக்கு தேட்டருக்கு வந்திருக்க பார்த்தியா அப்படின்னு உங்க நிலைமையை நினைச்சு நீங்களே சிரிப்பீங்க. இந்த படத்துல என்ன திருப்திப்படுத்துற மாதிரி இருந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அப்பாடா இப்பவாச்சும் இந்த படம் முடிஞ்சு தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு திருப்தி மட்டும்தான். வாழ்க்கையில நீங்க ரொம்ப அதிகமா வெறுக்கிற ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பேரெல்லாம் லிஸ்ட் எடுங்க. காசு பணத்தை பத்தியெல்லாம் யோசிக்காம அவங்களுக்கு இந்த படத்தோட டிக்கெட்டை கிஃப்டா அனுப்புங்க. பக்காளி பார்த்துட்டு சாவட்டும்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.